மோடி அரசாங்கம் தொடர்பான ஒரு இன்டர்னல் டாக்குமெண்ட், அதாவது முக்கியமான ஒரு ஆவணம் இப்போ வெளியே வந்திருக்கு. இந்த ஆவணத்தை யார் இப்போ வெளியே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, The Reporters Collective அப்படிங்கிற வெப்சைட் வந்து நம்ம முன்னாடி ஒரு ஆவணத்தை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இந்த ஆவணம் ஏறத்தாழ 89 கோடி இந்திய மக்கள் சார்ந்தது. அதாவது இன்னும் தெளிவாக சொல்லப்போனால், இந்தியாவில் வாழக்கூடிய 89 கோடி மக்களினுடைய பசி பட்டினி சம்பந்தமான ஒரு முக்கியமான ஆவணம். கடந்த சில வருஷமா உச்சநீதிமன்றத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்கு. அது என்ன வழக்கு அப்படின்னா, இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் இலவசமாகவும் குறைஞ்ச விலையிலையும் ரேஷன் கடையில் பொருள் வாங்கிட்டு இருக்காங்க. இந்தியாவில் எவ்வளோ மக்கள் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏறத்தாழ 80 கோடி மக்கள் வாங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. எதன் அடிப்படையில் 80 கோடின்னு ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படின்னா, 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தான் வந்து இவ்வளவு பேருக்கு உணவு தானியங்கள் கொடுக்கணும்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் 10 வருஷத்தை கடந்தாச்சு. இன்னும் தெளிவாக சொல்ல போனால் 12 வருஷம் ஆயிடுச்சு. இந்த கேப்பில் 121 கோடி மக்கள் தொகையாக இருந்த இந்தியா இப்போ ஏறத்தாழ 140 கோடியை தாண்டிருச்சு அப்படிங்கிறாங்க. ஏறத்தாழ இந்தியாவில் 20 கோடி மக்கள் அதிகமாயிட்டாங்க. நிறைய பேர் வறுமையில் இருக்காங்க. குறிப்பாக கொரோனாக்கு பிறகு பசி பட்டினியில் இருக்காங்க. அதனால மக்கள் தொகை வளர்ச்சியின் அடிப்படையில் ரேஷன் கார்டு இன்னும் நிறைய பேர்த்துக்கு கொடுக்கணும், ரேஷன் பொருட்கள் இன்னும் நிறைய பேர்த்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு வந்து ஒரு வழக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த வழக்கில் இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, 2 மாசத்துக்கு முன்னாடி உச்சநீதிமன்றம் மோடி அரசுகிட்ட என்ன சொல்லுது அப்படின்னா, ரேஷன் பொருட்கள் கொடுக்கறத அதிகப்படுத்துங்க, அதாவது ரேஷன் கார்டு கொடுக்கறத அதிகப்படுத்துங்க, மக்கள் தொகை கூடிருச்சு, அதனால அதை ரிவிஷன் பண்ணுங்க அப்படின்னு வந்து உச்சநீதிமன்றமே மோடி அரசாங்கத்துக்கு வந்து சொல்லியிருக்கு. ஆனா இப்ப பிப்ரவரி 2ஆம் தேதி நிர்மலா சீதாராமன் ஒரு பட்ஜெட் போட்டாங்கல்ல, அந்த பட்ஜெட்ல கூட இந்த ரேஷன் பொருட்கள், உணவு மானிய பொருட்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கான சப்சிடிஸ் மானியத்தை 63% குறைச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கொரோனா காலத்துல வேலை இல்லாம மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சாப்பாட்டுக்கே வழி இல்லாம நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க. வேலை இழந்து தெரு தெருவா நடந்து போனாங்க. அவங்களுக்கெல்லாம் உணவு தானியமும் உணவும் இலவசமா கொடுக்கறதுக்கு சில ஸ்கீம்ஸ் கொண்டு வந்தாங்க. அந்த ஸ்கீமை கூட டிசம்பர் 22 மோடி அரசாங்கம் நிறுத்திருச்சு. ஒரு பக்கம் பார்த்தா உச்சநீதிமன்றம் ரேஷன் கார்டை அதிகப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்கு. ஆனா மோடி அரசாங்கம் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் எல்லாம் குறைச்சிக்கிட்டு இருக்கு. ஏன் இப்படி எல்லாம் குறைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு மோடி அரசாங்கம் சார்பாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நிதி ஆயோக் சில ரெக்கமெண்டேஷன்ஸ் வைக்கிறாங்க. அதாவது இந்தியாவினுடைய பிளானிங் கமிஷன் ஒன்று இருந்துச்சு. அந்த பிளானிங் கமிஷனை மோடி அரசாங்கம் வந்தோடனே நிதி ஆயோக் அப்படின்னு மாத்திட்டாங்க. அந்த நிதி ஆயோக் சில ரெக்கமெண்டேஷன்ஸ் வைக்குது, அதை நாங்கள் ஃபாலோ பண்றோம் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி நிதி ஆயோக் என்னதான் சொல்லுதுன்னு பார்ப்போம். நிதி ஆயோக் என்ன சொல்லுது அப்படின்னா, இது மாதிரியான உணவு தானியங்களை ரேஷன் கடையில் கொடுக்கறது, இலவசமாக கொடுக்கறது, குறைஞ்ச விலையில கொடுக்கற திட்டங்கள் வந்து செயல்படுத்த முடியுமா, அதனுடைய ஃபீஸிபிலிட்டியும் டிசபிலிட்டியும் வந்து செக் பண்ணணும், அதுக்கு பிறகுதான் அதை செயல்படுத்த முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப நிதி ஆயோக் ஒரு முடிவெடுத்து கொடுக்கலாம், கொடுக்க வேண்டாம், இது சாத்தியக்கூறு இருக்கு இல்லைன்னு ஒரு முடிவெடுக்க முடியுமா அப்படின்னா இதுல முடியாது. ஏன் அப்படின்னா, இந்தியாவில் 2013 ஒரு சட்டம் வந்திருக்கு, உணவு பாதுகாப்பு சட்டம். அந்த சட்டத்தின் அடிப்படையில் கிராமத்தில் வாழக்கூடியவங்களுக்கு 75% நகரத்தில் வாழக்கூடியவங்களுக்கு ஏறத்தாழ 50%. அதாவது இன்னும் தெளிவாக சொல்ல போனால் இந்தியாவில் 3ல் 2 பேர்த்துக்கு வந்து உணவு பாதுகாப்பை ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு 2013 ஒரு சட்டமே வந்து பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கு. அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணப்பட்டு இருக்கு. இப்போ நிதி ஆயோக் புதுசாக வந்து இது முடியுமா முடியாதா இப்படின்னு டிஸ்கஷன்லாம் ஏற்படுத்த முடியாது. ஏற்கனவே ஒரு சட்டம் இருக்கு, அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணணும், அதுதான் நியாயமான ஒரு விஷயம். ஆனால் மோடி அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, நிதி ஆயோக் சொல்றதை நாங்கள் ஃபாலோ பண்றோம், அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நாங்கள் வந்து பின்பற்றுறோம் அப்படிங்கிற மாதிரியான கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க 2013 உணவு பாதுகாப்பு சட்டத்தை பற்றி வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. அந்த என்ன சட்டம் சொல்லுதோ அந்த சட்டத்தை ஃபாலோ பண்றோமா இல்லையாங்கிறத பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. நிதி ஆயோக் ஒரு விஷயத்தை சொல்லுது, அதை நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வழக்கு இப்போ உச்சநீதிமன்றத்தில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. உச்சநீதிமன்றத்தில் தான் வந்து மத்திய அரசாங்கம் இப்படி சொல்லியிருக்கு. இந்த வழக்கை நடத்துறது யாரு அப்படின்னா அட்வொகேட் பிரசாந்த் பூஷன். அவர் தான் வந்து பெட்டிஷனருக்கு ஆதரவாக வந்து கோர்ட்ல வழக்கு நடத்தி வந்துட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஜூன் 29, 2021 உச்சநீதிமன்றம் மத்திய அரசாங்கத்துக்கே சொல்லியிருக்கு. என்னென்னு சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த ரேஷன் கார்டு மூலியமா பயனடைகிறாங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட எண்ணிக்கையை கூட்டணும், ரேஷன் கார்டு அதிகமாக கொடுக்கணும் அப்படிங்கறத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா அரசாங்கம் இன்னும் அதை பத்தி எதுவும் வாயே திறக்க மாட்டேங்குது, எதுவும் கேட்க மாட்டேங்குது அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கு தொடர்பாக செப்டம்பர் 2021 பிரசாந்த் பூஷன் வந்து நேரடியாகவே ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. யாருக்கு லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னா, இந்தியாவினுடைய consumer affairs food and public distribution மினிஸ்ட்ரிக்கே அனுப்பிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோர்ட் இப்படி ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கு, அதை நடைமுறைப்படுத்துங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு வந்து அந்த பெட்டிஷன்ல வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஆனா அரசாங்கம் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஜனவரி 2022 திருப்பி ஒரு பெட்டிஷன் அவர் கொடுக்குறாரு. எப்பா உச்சநீதிமன்றம் இப்படி எல்லாம் சொல்லியிருக்கு, ஏதாவது செய்யுங்க, மக்கள் சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிற கருத்தை வந்து அவர் தெரிவிச்சிருக்காரு. ஆனா 6 மாசத்து வரைக்கும் இந்த மோடி அரசாங்கம் வாயே திறக்கல. 6 மாசம் கழிச்சு இவங்க உச்சநீதிமன்றத்தில் யார் இந்த மோடி அரசாங்கம் ஒரு அஃபிடேவிட் வந்து தாக்கல் செய்றாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, புதுசா சென்செக்ஸ் எடுக்கணும், அந்த சென்செக்ஸ் எடுத்ததுக்கு பிறகு தான் ரேஷன் கார்டு கொடுக்கறத பத்தி நாங்கள் யோசிக்க முடியும், எங்கள்கிட்ட டேட்டாஸ் இல்லை அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. அதாவது இப்போ ரேஷன் கார்டில் ரேஷன் பொருள் கொடுக்கறது 2011 டேட்டாவின் அடிப்படையில், 2021 சென்செக்ஸ் எடுத்துருக்கணும். ஆனா மோடி அரசாங்கம் சென்செக்ஸ் எடுக்கல. அதனால எப்ப சென்செக்ஸ் நாங்க எடுத்து முடிக்கிறோமோ அதுக்கு பிறகுதான் இதை செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறாங்க. எப்பப்பா சென்செக்ஸ் எடுப்பீங்க அப்படின்னா 2024 எலெக்ஷனுக்கு பிறகுதான் இது குறித்து வந்து டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. இது நமக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. 2024 எலெக்ஷன் வருமா, அந்த எலெக்ஷன்லாம் முடியுமா, அந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு சென்செக்ஸ் எடுப்பாங்களா, அதுக்கு பிறகு ரேஷன் கார்டு கொடுக்கலாமா வேண்டாமா, ரேஷன் பொருட்கள் இலவசமாக எவ்வளோ பேருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற முடிவு எடுப்பாங்களாம். அப்போ அது வரைக்கும் அந்த 20 கோடி மக்கள் எங்கே போவாங்க? இதே மாதிரி தான் உச்சநீதிமன்றம் மோடி அரசாங்கத்தை பார்த்து ஒரு சில விஷயத்தை சொல்லியிருக்கு. நீங்கள் சென்சஸ் எடுக்கிற வரைக்கெல்லாம் வெயிட் பண்ண முடியாது, மக்கள் எவ்வளவு உயர்ந்திருப்பாங்க, மக்கள் எவ்வளோ தூரம் பெருகி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு அடிப்படையாக வச்சு கணக்கெடுத்து அதன் அடிப்படையில் ரேஷன் பொருட்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் தெளிவாக சொல்ல போனால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, develop a formula or a policy அப்படிங்கிறாங்க. யாரு? உச்சநீதிமன்றம் சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு பாலிசியை கொண்டு வாங்க, ஒரு ஃபார்முலாவை ரெடி பண்ணுங்க. அதாவது பாப்புலேஷன் ப்ரொஜெக்ஷன் எவ்வளவு வந்து அதிகம் இருக்கும் அப்படின்னு ஒரு ப்ரொஜெக்ஷனை ரெடி பண்ணி அதன் அடிப்படையில் வந்து மக்களுக்கு தயவு செஞ்சு ரேஷன் கார்டை கொடுத்து மக்களுக்கு வந்து மானிய விலையில உணவு கொடுங்க அப்படின்னு வந்து உச்சநீதிமன்றம் சொல்லுது. அதுக்கு NITI AAYOG மோடி அரசாங்கத்தை பார்த்து என்னமா சொல்லுது, நீங்க கோர்ட்டு சொல்றதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, கோர்ட்டு வந்து பாப்புலேஷன் ப்ரொஜெக்ஷனை பேஸ் பண்ணி நீங்க வந்து உணவு தானியங்களை கொடுங்க, ரேஷன் கார்டு கொடுங்கன்னு சொல்லும். சட்டப்படி அப்படியெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் நீங்கள் கோர்ட்டு சொல்கிற பேச்சை கேட்காதீங்க அப்படின்னு ஆகஸ்ட் 31, 2022 சொல்லியிருக்கு. அப்போ நிதி ஆயோக் மக்களுக்கே எதிராக செயல்பட்டு இருக்கு. ஆனா இந்த ஆர்கியூமெண்ட் எல்லாம் அவங்க கோர்ட்ல வைக்கல. கோர்ட்ல இந்த மத்திய அரசாங்கமும் இந்த நிதி ஆயோக்கும் என்னென்னமா சொல்றாங்க, கடந்த 7-8 வருஷத்துல குறிப்பா இந்த உணவு பாதுகாப்பு சட்டம் வந்துச்சு பாத்தீங்களா, இந்த சட்டம் வந்ததுக்கு பிறகு இந்திய மக்களுடைய பெர் கேபிட்டா இன்கம் அதிகமாயிருச்சு, ஏறத்தாழ 33% அதிகமாயிருச்சு, மக்களோட வருமானம் எல்லாம் கூடிருச்சு, அதனால ரேஷன் கடையில பொருள் கொடுக்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னு வந்து நிதி ஆயோக் சொல்லியிருக்கு. அது என்ன பெர் கேபிட்டா இன்கம்னு பாக்குறீங்களா? இந்தியாவினுடைய ஒரு ஆண்டினுடைய மொத்த வருமானம், அந்த வருமானம் டிவைடட் பை இந்தியாவினுடைய மக்கள் தொகை. அதாவது இந்தியாவில் மிகப்பெரிய பணக்காரன், கோடீஸ்வரன், அம்பானி, அதானி மாதிரி ஆட்கள்லாம் வருமானத்தை கூட்டி பெருக்கியிருப்பான். அந்த வருமானத்தை எல்லாமே மக்கள் தொகையின் அடிப்படையில் பிரிச்சா மக்களோட வருமானம் கூடியிருக்கு அப்படின்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. அதுக்கு பேர் தான் பெர் கேபிட்டா இன்கமா. இந்த 8 வருஷத்துல மக்களோட பெர் கேபிட்டா இன்கம் 33% கூடி இருக்குன்னு இந்த நிதி ஆயோக் சொல்லுதல்ல. இந்த 8 வருஷத்துல நீங்க சம்பாரிச்சீங்களா? இந்த 8 வருஷத்துல யார் சம்பாரிச்சது? அதானி அம்பானி மாதிரி தான் ஆட்கள் தான் சம்பாரிச்சாங்க. அதானியோட சொத்து 12 லட்சம் கோடி அதிகமாயிருச்சு. ஒரு நாளைக்கு 1600 கோடிக்கு மேல அவருக்கு வருமானம் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு எனக்குமா ஒரு நாளைக்கு 1600 கோடி வருது? அப்ப அதானி அம்பானி மானி எல்லாம் சம்பாரிச்சிருவான். அதை கணக்கெடுத்து பெர் கேபிட்டா இன்கம் போட்டு எல்லாத்தோட வருமானம் கூடி இருக்கு, ஏன்னா நாட்டோட வருமானம் கூடி இருக்கு அப்படின்னு கணக்கு காமிக்கிறாங்க. இந்த கணக்கின் அடிப்படையில் மக்களுக்கு ரேஷன் பொருளை கொடுக்காதீன்னு சொன்னா அது நியாயமா? இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு பாத்தீங்களா. இந்த வழக்குல முக்கியமா பிரசாந்த் பூஷன் ஒரு விஷயத்தை சொல்றாரு. இந்தியாவில் 2021 விட 2022 ஏறத்தாழ இந்த ரேஷன் கார்டு கேட்டு அப்ளை பண்ணக்கூடிய மக்கள் இருக்காங்கல்ல, அதனோட எண்ணிக்கை 50% கூடிருச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ மக்கள் ரேஷன் கார்டு வேணும், ரேஷன் பொருள் வேணும் அப்படின்னு அரசாங்கத்துக்கு அப்ளை பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா நிதி ஆயோக் என்ன சொல்லுது? எல்லாத்துக்கும் வருமானம் கூடிருச்சுப்பா, ரேஷன் கார்டெல்லாம் குறைக்கலாம்ப்பா அப்படின்னு எங்க சொல்லுது? கோர்ட்லயே சொல்லுது. இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் The Reporters Collective அப்படிங்கிற ஒரு வெப்சைட் வந்து ஒரு முக்கியமான ஆவணத்தை வெளியே கொண்டு வந்து போட்டிருக்காங்க. அந்த ஆவணத்துல என்ன இருக்கு அப்படின்னா, இந்தியாவினுடைய சத்து குறைபாடு, மால் நியூட்ரிஷன் குறித்து சில உரையாடல்கள் வந்து நடந்திருக்கு. யாருக்கு இடையில அப்படின்னா நிதி ஆயோக்கும் கன்சியூமர் அஃபேர்ஸுக்கு இடையில வந்து நடந்திருக்கு. அந்த டாக்குமெண்ட்ல நிதி ஆயோக் ஒரு விஷயத்தை ரொம்ப தெள்ள தெளிவா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நிதி ஆயோக் வந்து ஒரு எஸ்டிமேஷன் பண்ணியிருக்காங்க. என்ன எஸ்டிமேஷன் அப்படின்னா, எவ்வளவு பேர்த்துக்கு உண்மையிலேயே ரேஷன் கார்டு தேவை, எவ்வளவு பேர்த்துக்கு உண்மையிலேயே ரேஷன் பொருட்கள்லாம் தேவை அப்படிங்கிறத வந்து மக்கள் தொகையின் அடிப்படையில் வந்து அவங்க ஒரு எஸ்டிமேஷன் பண்ணியிருக்காங்க. 2011 80 கோடியா இருந்துச்சு. 2021 மக்கள் தொகையின் அடிப்படையில் 89 கோடியே 52 லட்சம் பேர்த்துக்கு வந்து நம்ம வந்து ரேஷன் கார்டு கொடுக்கணும், ரேஷன் பொருள் கொடுக்கணும் அப்படிங்கிற டேட்டாவை நிதி ஆயோக் இன்டர்னல் டாக்குமெண்ட்ஸ்ல வச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலை தான் இந்த ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அப்படிங்கிற வெப்சைட் வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க. நமக்கு இதை பார்க்கும்போது அதிர்ச்சியா இருக்கு. இவங்க கோர்ட்ல என்ன சொல்றாங்க, மக்களோட வருமானம் கூடிருச்சு, ரேஷன் கார்டு கொடுக்க வேண்டியதில்லைன்னு சொல்றாங்க. இல்ல சென்செக்ஸ் எடுக்கல, அதனால எஸ்டிமேஷன் பண்ணலன்னு சொல்றாங்க. ஆனா அவங்களுடைய இன்டர்னல் டாக்குமெண்ட்ல அவங்க ரொம்ப தெள்ள தெளிவா ஒரு எஸ்டிமேஷனை போட்டு வச்சிருக்காங்க. இந்தியாவில் 89 கோடியே 52 லட்சம் பேர்த்துக்கு ரேஷன் கார்டு ரேஷன் பொருளும் கொடுக்கணும், அதுதான் சரின்னு அவங்க சொல்றாங்க. நல்ல விஷயம் தானே, கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லலாம்ல. ஆனா அங்கதான் இன்னொரு மிகப்பெரிய செக் அவங்க வச்சிருக்காங்க. அது என்ன மிகப்பெரிய செக்குன்னு பாக்குறீங்களா?
இவ்வளவு நாளாக ரேஷன் பொருள்லாம் யார் கொடுத்துக்கிட்டு இருந்தா? அரசாங்கம் தானே கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. நிதி ஆயோக் தெளிவாக சொல்லுது, இனிமேல் வந்து PPP அப்படிங்குது, பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப். அதாவது இவ்வளவு நாளாக அரசாங்கம் கொடுத்துக்கிட்டு இருந்த ரேஷன் பொருட்களை தனியார்கிட்ட கொடுத்துடலாம். இனிமேல் தனியாரே விவசாயிகிட்ட இருந்து அரிசி பருப்பெல்லாம் வாங்கிக்குவாங்க, அவங்களே வந்து மார்க்கெட்டில் விற்றுக்குவாங்க, மக்கள் போய் மார்க்கெட்டில் வாங்கிக்க வேண்டியதான் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தான் இந்த நிதி ஆயோக் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இந்த ரேஷன் கடை எல்லாத்தையும் அம்பானிக்கு கொடுங்க, அதானிக்கு கொடுங்கன்னு சொல்லாம சொல்றாங்க. இவ்வளவு நாளா அரசு வந்து கஷ்டப்பட்டு ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை உருவாக்கி மக்களுக்கு வந்து ரேஷன் பொருட்களை கொடுத்துக்கிட்டு இருந்தா, நிதி ஆயோக் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து எல்லாத்தையும் பிரைவேட்டு கொடுத்துருங்க அப்படின்னு நிதி ஆயோக் வந்து ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்காங்க. இந்த முடிவை 2019 இருந்து வெளியே சொல்லலை. கோர்ட்ல கேஸ் நடக்கும்போது கோர்ட்ல வந்து உட்காந்துட்டு சென்சஸ் எடுக்கல, மக்களுக்கு வருமானம் கூடிருச்சு, அதனால நாங்க வந்து இன்னும் வந்து ரேஷன் பொருட்களுக்கு விரிவாக்கத்தை வந்து பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு திரிறாங்க. இதை ஏன்பா பிரைவேட்டு கொடுக்குறீங்க அப்படிங்கிறதுக்கு அவங்க சில விளக்கம் கொடுக்குறாங்க. அதாவது பிரைவேட்டு கொடுத்தா அவங்க இதை வந்து ரொம்ப ஒழுங்குமுறையாக நடத்துவாங்க, இதில் வந்து நிறைய வந்து பயன்பெறுவாங்க மக்கள்லாம் அப்படின்னு ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. அந்த கதையில ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்றாங்க. அதாவது விவசாயிகிட்ட போய் அரிசி பருப்பை வாங்குறதும் பிரைவேட்டை வாங்கிக்குவாங்களாம், அது எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது பார்த்தீங்களா, இப்போ இந்தியாவினுடைய ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு கிடங்குகளில் சேவ் பண்ணி வைக்கிறோம் இல்லையா, அதுவும் பிரைவேட்டாக மாறிடுமா. வாங்குறது முழுக்க யார் பிரைவேட் கம்பெனியே பத்திரமா வச்சுக்குமா. அப்புறம் பிரைவேட்டே கொண்டு போய் மார்க்கெட்டில் விற்பாங்களாம், மக்களுக்கு வந்து பிரயோஜனம் கிடைக்குமா. இதை வாங்குறதுக்கு மக்களுக்கு அரசாங்கம் காசு மட்டும் கொடுத்தா போதுமா? இதுதான் அவங்களோட திட்டமா. அதாவது இந்த ரேஷன் கடையே இல்லாமல் பண்ணிட்டு மக்கள் கையில் 100 200 கொடுத்து நீங்கள் போய் சந்தையில் வாங்கிக்கிங்க, அதாவது போய் மளிகை கடையில் வாங்கிக்கிங்கன்னு துரத்தி வர வேலை தான். மக்களுக்கு இத்தினோண்டு காசை வச்சுட்டு போய் மளிகை கடையில் போய் என்னன்னா அங்கே அரிசி விலை குதிரை வேகத்துக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். உண்மையிலேயே ரேஷன் கடையை கொண்டு வந்து வர நோக்கம் என்ன? மக்களுக்கு தேவையான அடிப்படையான உணவுப் பொருள் இருக்கு இல்லையா, அந்த உணவுப் பொருள் கிடைக்காம ஏழைகள் செத்துறக்கூடாது, பசியில படுத்துடக்கூடாது. இது எல்லாத்தையுமே சந்தையில கொண்டு போய் விட்டா சந்தையில் இருக்கிறவன் லாபத்துக்காக இஷ்டத்துக்கு விலை வைப்பான், மக்கள் பட்டினியில் சாவணும். அதனால ரேஷன் கடையை கொண்டு வந்து மக்களுக்கு இலவசமாகவும் மலிவான விலையிலையும் கொடுத்தாங்க. ஆனா திருப்பி இப்ப நிதி ஆயோக் உட்காந்துக்கிட்டு இது எல்லாத்தையும் தனியார்கிட்ட கொடுத்துட்டா தனியார் வந்து நல்லா நடத்தும் அப்படிங்கிறாங்க. தனியார் நல்லாவா நடத்தும்? கள்ளச்சந்தையில பொருட்களை பதுக்கி வச்சு விலையை உயர்த்தி மக்கள் அதை வாங்க முடியாததுக்கு தான் திருப்பி கொண்டு வந்து நிறுத்த போறாங்க. இது குறித்து தீபா சின்ஹா அப்படிங்கிற ஒரு ப்ரொஃபசர், இவங்க பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக இருக்காங்க, எக்கனாமிக்ஸ் ப்ரொஃபஸரா. அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன தெளிவாக சொல்றாங்க அப்படின்னா, இந்த ரேஷன் கடை அப்படிங்கிறது ஏழை எளிய மக்களுடைய சாப்பாட்டு பிரச்சனை மட்டும் கிடையாது, இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த விவசாய சுழற்சி இருக்கு பார்த்தீங்களா, அதையே இதுதான் முடிவு பண்ணுது அப்படின்னு தெளிவாக சொல்றாங்க. அதாவது ரொம்ப தெளிவாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, விவசாயி வந்து அரிசி கோதுமை எல்லாம் உற்பத்தி பண்றாரு, இதை கொண்டு பிரைவேட்ல வெளியே வித்தா அவன் அடிமட்ட ரேட்டு கேட்பான், அதனால விவசாயி நட்டம் அடைஞ்சு சாகத்தான் வேணும். அதனால இப்போ அரசே என்ன பண்ணுது அப்படின்னா, விவசாயி நஷ்டம் அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கறக்காக ஒரு மினிமம் சப்போர்ட்டிவ் பிரைஸை கொடுத்து தான் அதை வாங்குது. அதாவது ஒரு ஆதார விலையை கொடுத்து விவசாய பாதுகாக்கிற மாதிரி அந்த பொருள் எல்லாம் அரசே வந்து கொள்முதல் பண்ணிக்குது. அரசு கொள்முதல் பண்ணி அதனுடைய ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவில் பாதுகாப்பாக வச்சிருக்கு. அங்கேருந்து ரேஷன் கடை கொடுக்குது. ரேஷன் கடையிலேருந்து மக்களுக்கு மலிவான விலையில இன்னும் அந்த பொருட்களை கொடுக்குறாங்க. இந்த சிஸ்டம் இருக்கு பாத்தீங்களா, இந்த சிஸ்டத்தை ஒட்டு மொத்தமா காலி பண்ற வேலை தான் இது அப்படிங்கிறாங்க. இந்த சிஸ்டத்துல பாத்தீங்க அப்படின்னா எங்கேயுமே லாபங்கிற வார்த்தைக்கே இடம் கிடையாது.
ஏன்னா உணவு அப்படிங்கிறது மனிதனுடைய அடிப்படை தேவை. விவசாயியும் இங்கே வாழணும், அடிப்படையான ஏழைகளுக்கும் சோறு கிடைக்கணும். அப்போ இந்த சிஸ்டம் வந்து இந்தியாவில் வந்து பாதுகாக்கப்பட்டு வச்சிருந்துச்சு. இந்த சிஸ்டத்தை ஒட்டு மொத்தமாக ஊற்றி மூடிட்டு பிரைவேட்டை உள்ளே கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. பிரைவேட் உள்ளே வந்தாலே லாபம் தான். அவனுக்கு முக்கியமாக லாபம் வேணும், அப்போ தான் அந்த பிஸ்னஸ் செய்வான். சும்மா செய்யறதுக்கு அவன் ஒன்றும் தர்மசாலை நடத்தலை. அதனால அவன் என்ன பண்ணுவான்னா இந்த சைக்கிள் இந்த ப்ராசஸ்ல லாபத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவான். அப்போ இது ஒட்டு மொத்தமாக முடிஞ்சிடும். ஒரு பக்கம் விவசாயியும் அழிவான், இன்னொரு பக்கம் ஏழை எளிய மக்களும் வறுமை கோட்டில் தள்ளப்படுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொரோனா காலகட்டத்தில் நம்மளாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு தெரியும். இப்போ ரேஷன் கடையில் அரசு வந்து இலவசமாக அரிசி எல்லாம் கொடுத்துச்சு. இந்த சிஸ்டம் மொத்தம் பிரைவேட் கையில் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வீட்டுக்கு வந்து இலவசமாக அரிசி கொடுப்பானா? அன்னைக்கு அவன் நம்மகிட்ட காசு கேட்பான். எவ்வளோ பெரிய பேண்டமிக் வரட்டும், எவ்வளோ பெரிய நோய் வரட்டும், அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. நான் வந்து லாபத்துக்கு தான் பொருளை விற்க முடியும்னு சொல்லி அவன் லாபத்துக்கு தான் பொருளை விற்பான். அன்னைக்கு சோத்துக்கே வழி இல்லாமல் நம்ம சாக வேண்டியதுதான். இந்த திட்டத்தை தான் பார்த்தீங்கன்னா NITI AAYOG வந்து பரிந்துரை பண்ணியிருக்கு. இந்த பரிந்துரை தான் மோடி அரசாங்கம் இப்போ செயல்படுத்துது. இந்த நிதி ஆயோக்கும் இந்த மோடி அரசாங்கமும் யார் சொல்லி இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க தெரியுங்களா? உலக வர்த்தக கழகம்னு ஒன்று இருக்கு. இவங்களுக்கெல்லாம் முதலாளிகளுக்கு முதலாளி ஒருத்தன் அமெரிக்காவில் இருக்கான். அவன் சொல்ற பேச்சை கேட்டு இவங்க செய்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கெல்லாம் நீங்கள் மானியம் தர்றீங்க, இப்படியெல்லாம் மானியம் தந்தால் நாங்கள் வந்து பிஸ்னஸே பண்ண முடியாது அப்படின்னு உலக வர்த்தக கழகம் 20 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு சில தடையை வந்து கொண்டு வந்தாங்க. அதாவது அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விவசாய ஒப்பந்தம்னு ஒரு ஒப்பந்தத்தை கொண்டு வந்தாங்க. அந்த ஒப்பந்தத்தின்படி விவசாயிகளுக்கு வந்து நீங்கள் மானியம் எல்லாம் கொடுக்கக்கூடாது, மக்களுக்கு வந்து இலவசமாக அரிசி எல்லாம் கொடுக்கக்கூடாது, அதுக்கு பதிலாக நீங்கள் காசை கொடுங்க. நாங்கள் எங்கள் அமெரிக்காலாம் அப்படிதான் எல்லாமே காசு தான் கொடுப்போம், அவங்க போய் சந்தையில் வாங்கிக்குவாங்க. அது மாதிரி நீங்களும் காசு தான் கொடுக்கணும், அரிசியெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு பல சிக்கல்களை வந்து ஏற்கனவே அவங்க கொண்டு வந்தாங்க. இந்த ஒப்பந்தத்துக்கு வந்து கையெழுத்து போடாமல் இந்தியா ஒரு 20 வருஷமா இழுத்தடிச்சிட்டே வந்துச்சு. ஆனால் நம்ம மோடி அரசாங்கம் இருக்கு பார்த்தீங்களா, இவங்க 2016 இந்த ஒப்பந்தத்துக்கெல்லாம் கையெழுத்து போட்டாங்க. அந்த ஒப்பந்தத்தின்படி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த அரிசி பருப்பெல்லாம் நேரடியாக கொடுக்கக்கூடாது, இதுக்கு பதிலாக 100 200 காசை மட்டும் போட்டுருவாங்களாம். நம்மெல்லாம் போய் சந்தையில் போய் வாங்கிக்கணுமா? ஏன்னா அமெரிக்கா, ஐரோப்பா மாதிரி பெரிய பெரிய வளர்ந்த நாடுகள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க அதை தான் ஃபாலோ பண்ணுறாங்களாம். அதன்படி இந்தியாவும் மாறணும் அப்படிங்கிறாங்க. இதில் சில பேர் வேறு சொல்லிட்டு தர்றான், அமெரிக்காலேயே அப்படி தான் மானியம் கொடுக்குறாங்க, நம்மளும் அப்படி மாறினா என்ன அப்படின்னு. அமெரிக்காவில் விவசாயம் பண்ணுறது 2% மக்கள் தான். அங்கே முழுக்க முழுக்க கார்பரேட் தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கு. இந்தியாவில் அப்படி கிடையாது. இந்தியாவில் 60-70% பேர் விவசாயத்தை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கான். நமக்கு விவசாயம் தொழிலை தாண்டி கலாச்சார பண்பாட்டுக்கு நேரடியாக தொடர்புடையது. இந்திய விவசாய முறையே வேற மாதிரியானது. நம்ம அவங்கள மாதிரி கார்பரேட்டாக மாற முடியாது. ஆனால் WTO என்ன சொல்லுது அப்படின்னா, எதுக்கு இவ்வளோ பேர் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க, கார்பரேட் உள்ள கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுது. அதன் அடிப்படையில் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்திய விவசாயிகள் எல்லாத்தையும் நிலத்திலிருந்து துரத்தி விட்டுட்டு ஒட்டுமொத்தமாக இந்த விவசாயங்கிற வடிவத்தையே வந்து கார்பரேட்டுக்கு மாற்ற பார்க்குறாங்க. அப்படி கார்பரேட்டுக்கு இந்த விவசாயத்தை மாத்திட்டா கார்பரேட் பெரிய கொள்ள லாபம் அடிக்கும். அதே சமயத்தில் அந்த பொருளை கொண்டு வந்து மக்கள்கிட்ட வந்து ரேஷன் கடையிலையும் கொடுக்க மாட்டாங்க, மக்களுக்கு சந்தையில தான் விற்பாங்க. அப்போ அதில் கொள்ள லாபம் அடிப்பாங்க. இது மாதிரியான ஒப்பந்தத்துக்கு தான் இந்த மோடி அரசாங்கம் வந்து ஓகே சொல்லி ரேட்டிஃபை எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. நேரடியாகவே பார்த்தா இந்தியாவினுடைய மானிய உரிமை இருக்கு பார்த்தீங்களா, இந்த மானிய உரிமையை விட்டு கொடுத்தது மட்டும் இல்லாம இப்படி ஒரு விஷயத்தை நாங்கள் செய்யவே இல்லை அப்படின்னு வர அவங்க சொல்லிட்டு தர்றாங்க. இந்த ஒப்பந்தத்தில் 2016 இவங்க கையெழுத்து போட்டதுக்கு பிறகும் சில மானியங்கள் கொடுத்ததுக்காக உங்க மேல புனிட்டிவ் மெஷர்ஸ் எடுப்போம், அதாவது தண்டனை நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு WTO நேரடியாக சொல்லியிருக்கு உங்கள்கிட்ட. அப்ப இவங்க கையெழுத்து போட்டதுனால தானே WTO அன்னைக்கு மிரட்டுறான். ஆனா கேட்டா பாருங்க, நாங்க கையெழுத்தே போடலன்னு ஒரு கதையை வேற இவங்க சொல்லுவாங்க. இதை நீங்க ஒட்டு மொத்தமா எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய உணவு சந்தை இருக்கு பார்த்தீங்களா, இதை முழுக்க கார்பரேட்டர் கொடுக்க சொல்லி பாடுபடுறது யாரு அப்படின்னா WTO. இந்த WTOட பேச்சை இங்க யார் அப்படியே கேட்கறது அப்படின்னா இந்த நிதி ஆயோக்கு. இந்த நிதி ஆயோக்கு அரசாங்கத்தோட பேச்சை கேட்குது. அப்ப இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து கூட்டா வேலை பார்க்குறாங்க. அந்த WTOக்காக இந்த மோடி அரசாங்கம் வந்து வேலை செய்யுது.